பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகின்றன. ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகவும் தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். இந்த வாராகி அம்மன் யார் என்பது குறித்தும் வாராகி அம்மன் குறித்த இன்னும் பல விடயங்களையும் இங்கு நாம் தெரிந்து கொள்வோம். வாராகி அம்மன் பிறந்த கதை. இந்து மத புராணங்களின்படி வாராகி அம்மன் என்பவர் அன்னை துர்க்கா துர்க்கை தேவியின் ஒரு அம்சமானவர். ஒரு சமயம் இரத்த பீஜன் என்கின்ற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தனது தன்னிடம் உள்ள மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போன்று திருமால் வாராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகின்றது. வாராகி அம்மன் கண் வாராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வாராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு மற்றும் எட்டு திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முதிரைகளுடன் திகழ்கிறார். இப்பொழுது வாராகி அம்மன் வழிபாடு. தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் வாராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடுகிறார்கள். வாராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் கூறப்படுகின்றன. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வாராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோயிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும், அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வாராகி அம்மனுக்கு கோயிலின் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாறு கூறுகின்றது. வாராகி அம்மன் மந்திரம். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வாள் என சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வாராகி அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்வோம். அந்த மந்திரம் என்னவென்றால், ஓம் வாம் வாராகி நம, ஓம் ம்ரூம் ஷாம் வாராகி கன்யாகை நம எனும் வாராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளையில் தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை துதித்து வருபவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் சொல்லப்படுகிறது. வாராகி அம்மன் கனவில் வந்தால் என்ன பலன்? ஒரு சிலருக்கு அவர்கள் ஊர் உறங்குகின்ற பொழுது வாராகி அம்மன் கனவில் தோன்றியிருப்பார்கள். இப்படி வாராகி அம்மனை கனவில் காண்பதால் கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலே தீரப்போகின்றது என்பதை அந்த கனவு குறிக்கின்றதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையில் இருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் கூறுகின்றனர். வாராகி அம்மன் உகந்த நாள். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வாராகி அம்மன் வழிபாட்டிற்குரிய சிறந்த நாட்களாக இருக்கின்றன. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்கள் ஐந்தாவது தினம் வாராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்கின்றது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்கின்றன. வாராகி அம்மன் சிலை வீட்டில் வைக்கலாமா? வாராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரிக வழிபாட்டு முறைகளில் மிக முக்கிய பெண் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வாராகி அம்மன் இருப்பதால் பொதுவாக திருமணமாகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வாராகி அம்மன் உபாசனை வழிபாடை மேற்கொள்கின்றனர். எனவே இத்தகைய இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வாராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்கின்றனர். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் வாராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வாராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால் குடும்ப வாழ்க்கையில் சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வாரா வாராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல் மன ஆன்ம சுத்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வாராகி அம்பாள் படத்தை வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பாரத நாட்டில் வாராகி அம்மனுக்கு அணிய அணிய தனி பிரசித்தி பெற்ற கோயில் ஒடிஷா மாநிலத்தில் ஒரு பெரிய மாவட்டத்தில் வாராகி தேவாலா என்கிற பெயரில் அமைந்துள்ளது. கலிங்கத்து மன்னர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டில் இந்த வாராகி அம்மன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாராகி அம்மனுக்குரிய மிக பிரசித்தி பெற்ற கோயிலாக திகழ்வது தஞ்சை மாவட்டம் பெருவிழா கோயில் வளாகத்தில் தனி சன்னதியில் கோயில் கொண்டுள்ளார் வாராகி அம்மன். வாராகி அம்மனின் இந்த தனி த சன்னதி தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழன் மன்னரால் கட்டப்பட்டது.
இது போன்ற மேலும் பல அரிய தகவல்களையும் தெய்வங்களின் வழிபாடுகளையும் தெய்வ சக்திகளையும் அனைத்தையும் பார்த்து தெரிந்து புரிந்து கொள்ள, இதன்படி ஆன்மீக வழியில் நடந்து கொள்ள, தெய்வ சக்தியை பெற தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு மறவாமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து வித சிவ நண்பர்களும் அனைவர்களும் இன்புற்று வாழ வாழ வாழ்த்துகிறோம். ஓம்.ஸ்ரீசிவஅகோர சடையாண்டி சித்தரையின் அடியேன் சிவ திரு சிவ திருமுருகன். ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. ஹரி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லை ஹரி இல்லை, ஹரியும் சிவனும் வேறில்லை. ஓம் நம சிவாய.